liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர், நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றிய அரசு வந்து நிதி பங்கீட்டில் வந்து பாகுபாடு காட்டுது அப்படின்னு சொல்லி இப்போ திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து நெல்லை, கோவை மற்றும் சென்னையில் இருக்கிற பேருந்து நிலையங்கள்லாம் வந்து அல்வா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அல்வா பொட்டணத்தில் வந்து மேலே இருக்கிற அந்த லேபிளில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டிற்கு 0 தான் கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சிறப்பான ஒரு போராட்டம். ஏற்கனவே எய்ம்ஸ் வழங்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக உதயநிதி அவர்கள் ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு tamilnadu முழுவதும் ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக அதை மாற்றினார். அதுபோல் நீட்டில் வந்து 0 மதிப்பெண் எடுத்தால் போதும், கட் ஆஃபில் வந்து அவங்களுக்கும் வாய்ப்பு உண்டு என்று சொன்னதை வச்சுட்டு முட்டையில் நீட்டுன்னு எழுதி அதை ஒரு போராட்டமாக முன்னெடுத்தார். இன்றைக்கி இந்த அல்வா கொடுக்கும் போராட்டத்தை திமுக முன்னெடுத்திருப்பது ரொம்ப பொருத்தமானது. வெகு மக்களுக்கு ரொம்ப எளிதில் புரியும். இப்போ ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு நிதி வழங்குறதுல பாரபகமாக இருக்குது, வட மாநிலங்களுக்கு அதிக நிதியை ஒதுக்குது, ஊபிக்கு அதிக நிதியை ஒதுக்குது, tamilnadu அதிகமாக வரி கொடுக்குறோம், நமக்கு குறைவான நிதி தர்றாங்க என்று புள்ளி விவரங்களோடு சொல்லும்போது மக்களுக்கு இது எளிதில் போய் சேர்வதில்லை. ஆனால் இன்னைக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, நிறைய மாநிலங்களுக்கு, குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு, குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வஞ்சனை செய்து ஏமாற்றுது, பாராமுகமாக நடத்துது, பாரபட்சமாக நடத்துது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை எளிய மக்களுக்கு புரியிற வகையில் அல்வா கொடுத்துருச்சு, வேற எதுவும் கொடுக்கல. அப்போ ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு வரி பங்கீட்டு முறையில் அல்வாவை கொடுப்பதை சுட்டி காட்டும் விதமாக மக்களுக்கு அல்வா கொடுத்து புரிய வைப்பதன் மூலம் இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு ஒன்றிய அரசினுடைய அந்த வஞ்சனை போக்கை சேர்க்க முடியும், கொண்டு போய் சேர்க்க முடியும். மக்களுக்கு எளிதில் புரியும் எதுக்கு இந்த அல்வா கொடுக்குறாங்க. இப்போ பேருந்து நிலையத்தில் மக்கள் கூடும் இடங்களில் இந்த அல்வாவை வாங்கக்கூடிய மக்கள் எதுக்கு இந்த அல்வா கொடுக்குறாங்கன்னா, பிஜேபி தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துருச்சு இல்லை, அதனால உங்களுக்கு அல்வா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்வதன் மூலம் மக்களும் சிந்திப்பாங்க. அப்போ பாஜகவை எக்ஸ்போஸ் பண்ணுகிற, அம்பலப்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய மிக சிறந்த ஒரு போராட்ட வழிமுறை இது. ஒன்றிய அரசு மிகப்பெரிய அளவுக்கு மாநிலங்களை வஞ்சிக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் ஒரு காலத்தில் இந்த குரல் ஒலித்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகம் இந்த குரலை எழுப்புது, கேரளம் இந்த குரலை எழுப்புது, டெல்லியில் மிகப்பெரிய போராட்டமே இன்னைக்கு வந்து நடத்தப்பட்டிருக்குது. எல்லா மாநிலங்களும் இன்றைக்கு இந்த குரலை முன்வைத்து மேலெழுந்து வந்திருக்கிறார்கள். tamilnadu எப்போதுமே வழிகாட்டும், மற்ற மாநிலங்கள் காலம் கடந்து அதை பின்பற்றுவார்கள். இதிலே அதை தான் பார்க்கிறோம். மாநில சுயாட்சி குரல் இந்தியாவிலேயே முதன் முதலில் ஒலித்த மாநிலம் tamilnadu. அதுபோல மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய வகையில் தமிழ்நாட்டிலேயே அதற்கென்று ஒரு ஆணையத்தை அமைத்து ஒரு தீர்மானத்தையும் சட்டமன்றத்தில் இயற்றின மாநிலம் tamilnadu. நாடாளுமன்றத்தில் பேரறிஞர் அண்ணா தான் இது குறித்து மிகப்பெரிய அளவுக்கு கேள்விகளை அடுக்கினார். ஒன்றிய அரசு மாநிலங்களை எப்படி நடத்தணும் என்கிற கூட்டாட்சி முறை குறித்து ஒன்றிய அரசுக்கே பாடம் நடத்திய மாநிலம் tamilnadu. அப்படிப்பட்ட மாநிலத்தில் தான் இந்த வரி விதிப்பு முறை, இந்த அதிகாரம் என்பது மாநிலங்களுக்கு தான் இருக்கணும்னு ஒரு போராட்டத்தை நம்ம நடத்திக்கிட்டு இருந்தோம். இந்த ஜிஎஸ்டி வந்தபோது கூட அதை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள்ல முதன்மை மாநிலம் tamilnadu, அதை எதிர்த்த மாநிலம் tamilnadu. ஜெயலலிதா அம்மார் இருந்த வரைக்கும் அதுக்கு அவங்க கையெழுத்து போடலை. அதற்கு பிறகு வந்த இந்த ஓபிஎஸ் டீம் தான் வந்து போய் கையெழுத்து போட்டு அதை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னைக்கு அதனுடைய பலனை, அதனுடைய வினையை நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் வரி விதிப்பு முறை என்கிற அதிகாரத்தையே ஒன்றிய அரசு பிடுங்கிட்டாங்க. மாநிலங்கள் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு அதில் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். இதுக்கு இழப்பீடு தருவோம்னு சொல்லி அந்த இழப்பீட்டையும் தருவதில் காலத்தாழ்வு ஏற்படுத்துறது. அதுக்கப்புறம் பேரிடர் நிவாரண நிதி கேட்டால் அதை ஒழுங்காக தர்றது கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் சென்னை, தூத்துக்குடி, நம்முடைய அந்த பல மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது இல்லையா, அதுக்கு எதுக்குமே முறையான நிதியை அவங்க தரல, இழப்பீடு தரல, பேரிடர் நிவாரண நிதி தரல. எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லியில் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. அப்போ ஒன்றிய அரசு போடுவதெல்லாம் வாய்ப்பந்தல் தான். modi வாயால வடை சுடுவாரை தவிர மாநிலங்களை வஞ்சிப்பார், குறிப்பாக தென் மாநிலங்களை வஞ்சிப்பார். தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு ஒரு துரோகத்தை தான் அவர் செய்வாருங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வரி அதிகமாக கெட்டுறது நம்ம தான், அதிகமாக பாதிக்கப்படுறது நம்ம தான். இதை சுட்டி காட்டக்கூடிய வகையில் இன்னைக்கு இந்த போராட்டம் நடந்திருப்பது வரவேற்கத்தக்கது.
மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து தொடங்கி வச்சதை வந்து இப்போ நம்ம தென் மாவட்டமாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து இப்போ போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்றிய அரசு வந்து வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது மக்கள் மனசுல வந்து இது ரொம்ப பதியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டாயமாக பதியும். நான் அதுதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக மாறும். ஏன்னா ஒரு மாநிலம் பேசி கொண்டிருந்த இடத்துல இன்னைக்கு வந்து எல்லா மாநிலங்களும் இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தலைநகர் டெல்லியை வந்து இன்னைக்கு திணறக்கூடிய வகையில் மாநில முதலமைச்சர்களை போய் பங்கேற்கக்கூடிய வகையில் போராட்டம் நடக்குது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பம். இதில் எப்போதுமே தமிழ்நாட்டின் குரல் அது ஒரு காலத்தில் தனித்த குரலாக இருந்தாலும் பின்னால் அதனுடைய நியாயத்தை புரிந்து கொண்டு எல்லா மாநிலங்களும் அதை பின்பற்றக்கூடிய ஒரு காட்சியை தான் பார்க்கிறோம். இந்தி திணிப்பை எதிர்த்து நடந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, 100 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த போராட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கும்போது யாரும் அதுக்கு வரல, செவிசாய்க்கல. பின்னால் பார்த்தா கர்நாடகத்தில் வந்து அவங்களும் மெட்ரோ ரயில் நிலையத்தில் போய் இந்தியை தார்பூசி அளிக்கிற போராட்டத்தை இதே சித்தராமையா, இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா முன்னெடுத்தார் 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே. பல மாநிலங்களில் இன்னைக்கு அந்த குரல் வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு, அதை பார்க்கிறோம். அது மாதிரி தான் ஒவ்வொன்றிலையுமே நீட் எதிர்ப்பு கூட மற்ற மாநிலங்கள் அதை பற்றி பேசலை, எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. tamilnadu மட்டும்தான் அதில் விடாப்புடியாக இருந்து நீட்டு எங்களுக்கு வேணாம், நீட்டு விலக்கு வேணும்னு கேட்டோம். அது ஏன் அப்படின்ற காரணத்தை நம்ம சொன்னோம். இன்னைக்கு பாருங்க, ராஜஸ்தான்ல நீட்டால் ஏற்படுகிற விளைவு அதிகமாக இருக்கு, தற்கொலைகள் அதிகமாக நடக்குது, அந்த அளவுக்கு அங்கே சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதே மாதிரி நீட்டில் வந்து தகுதியானவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்வு முறை இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். இன்னைக்கு 0 மதிப்பெண் எடுத்தால் கூட அதில் இடம் என்கிற அளவுக்கு அந்த தேர்வின் நோக்கத்தையே அவங்க எந்த காரணத்தை அதற்கு கற்பித்தார்களோ அதுவே அடிபட்டு போச்சுப்போம். அப்போ இதையெல்லாம் சுட்டி காட்டி எதிர்த்த ஒரே மாநிலம் tamilnadu. இன்னைக்கு எல்லாரும் அதை ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை உருவாயிருக்கு. அதனால தமிழ்நாட்டின் குரல் எப்போதுமே வெல்லும், காலம் அதை சொல்லும்.
பாஜக ஆள்ற மாநிலங்களையும் கூட இப்போ காங்கிரஸ் வந்து முன்னிலையில நிற்கிறாங்க. ஆனா ஒரு பக்கம் வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மீண்டும் modi அவர்களே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா இந்திய மக்கள் அனைவரும் வந்து அடிமையாக தான் ஆக்கப்படுவார்கள், மிகப்பெரிய ஒரு ஆபத்தை இந்திய மக்களுக்கு காத்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது நீங்க எப்படி?
இல்லை, modi மீண்டும் வந்தால் அப்படிங்கிறத விட ஏற்கனவே modi வந்ததனால் இந்தியா என்ன விளைவை சந்தித்துட்டு இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கு. 2014 அவர் பிரதமராக வந்தார், 2019 மீண்டும் வந்தார். இன்னைக்கு இங்கே வந்து கார்பரேட்டுகள் கொழித்து செழித்திருக்கிறார்களே தவிர ஏழை எளிய மக்களுடைய நிலை என்ன, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய நிலை என்ன, பட்டியலின மக்களின் நிலை என்ன, பிற்படுத்தப்பட்ட மக்களின் நிலை என்ன, சிறுபான்மை மக்களின் நிலை என்ன? இப்போ இந்த மக்கள் தானே இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள். 90 விழுக்காட்டுக்கு மேலான மக்கள் நான் சொன்ன இந்த பட்டியலில் வரக்கூடிய மக்கள் தான். ஆனால் பழங்குடி மக்களுடைய நிலைமை என்ன? மணிப்பூர் உதாரணமாக இருக்குது. பட்டியலின மக்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு வந்து ஒவ்வொன்றிலையும் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வந்து ஒன்றிய அரசு விதிகளை வகுத்து இருக்கிற இடஒதுக்கீட்டை காலி பண்ணுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பு பரப்புரை, வன்முறைகள், அதன் மூலம் பெரும்பான்மை வாக்குகளை அணிதிரட்டக்கூடிய விஷயம், அவங்களுடைய வழிபாட்டு உரிமை, அவங்களுடைய உணவு உரிமை, அவங்களுடைய மத வழிபாட்டு சுதந்திரம் அனைத்தையும் கேள்விக்குறியாக்கி அனைத்து உரிமைகளையும் பறிக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சட்டப்படி வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீட்டை கூட பறிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கர்நாடகத்தில் பறிச்சாங்க, தெலுங்கானால தேர்தலையே வந்து நாங்கள் வந்தால் இடஒதுக்கீடு தரமாட்டோம்னு சொல்லி சந்திச்சாங்க. இப்படியெல்லாம் பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு தரப்புக்கு எதிராகவும் தொழிலாளர்கள் அவர்கள் நடத்தின விதம் கொரோனா காலத்தில் எவ்வளோ பெரிய துன்புறுத்தலை விவசாயிகளுக்கு எதிராக, விவசாயிகள் போராட்டத்தை அவர்கள் நடத்தின விதம். அப்போ விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளர்களுக்கு எதிராக, பட்டியலின மக்களுக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டையே வந்து காலி செய்கிற வேலையெல்லாம் modi உட்காந்துட்டு செஞ்சிட்டு இருக்காரு. அதே நேரம் முற்பட்ட சமூகத்தினருக்கு யாரும் கேட்காமலேயே இடஒதுக்கீட்டை அள்ளி கொடுக்குறாரு. அப்போ முழுக்க முழுக்க இந்த ஆட்சி என்பது இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக இருக்குங்கிறது யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அப்போ இந்த பத்தாண்டுகள்லேயே இவ்வளோ பெரிய விளைவை நம்ம சுமந்திருக்கோம்னா மீண்டும் வந்தால் என்ன நடக்கும்? மீண்டும் வந்தால் அரசியல் கட்சிகள்னு ஒன்றே இருக்காது, மீண்டும் வந்தால் சட்டமன்றம்னு ஒன்றே இருக்காது, மீண்டும் வந்தால் மாநிலங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச உரிமையும் சுத்தமாக இல்லாமல் போயிடும். அப்போ ஒவ்வொன்றும் போயிடும். அரசியலமைப்பு சட்டமே கேள்விக்குறியாயிடும். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டம் தான் இன்னைக்கு அவங்களுக்கு எல்லா வகையிலையும் தடையா இருக்கு. அதை தூக்கி போட்டுட்டு அந்த ஏற்கனவே சாதுக்கள் ஒன்று கூடி வந்து மனு தர்மம் தான் அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு ஒரு தீர்மானமே போட்டிருக்காங்க. டெல்லி கிடையாது, தலைநகரம் வாரணாசி தான் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. அதை அப்படியே இவர் நடைமுறைப்படுத்துவார். சாதுக்கள் கூடி போட்ட தீர்மானத்தை அப்படியே வந்து இவர் வந்து நடைமுறைப்படுத்துவார். அப்போ அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, நாடாளுமன்ற ஜனநாயகம் இருக்காது, சட்டமன்றங்கள் இருக்காது, மாநிலங்களுக்கு இருக்கிற எஞ்சிய உரிமைகளும் இருக்காது. அது ஒரு குட்டி ஊராட்சி போல, நகராட்சி போல மாற்றப்பட்டு விடும். மாநிலங்களுக்கு வேற எந்த அதிகாரமும் இருக்காது. இந்த அளவுக்கு நிலைமை போயிடும். தேர்தலே நடக்காது. இதெல்லாம் வந்து ஏதோ கற்பனையில நம்ம சொல்லலை.
அது ஒரு மித்து கிடையாது நம்ம சொல்றதெல்லாம். பிஜேபியுடைய அஜெண்டா, RSS உடைய அஜெண்டா. அப்போ modi யை வராமல் செய்வதற்கான, பிஜேபியை மீண்டும் வராமல் செய்வதற்கான தேவை என்பது அது நாட்டுக்கான தேவை. அது வெறும் எதிர்கட்சிகளுக்கான தேவை கிடையாது. நாட்டுக்கான தேவை, மாநிலங்களுக்கான தேவை, அனைத்து மக்களுக்குமான தேவை. ஒரு சமய சார்பற்ற அரசாக இந்திய அரசு தொடர்ந்து நீடிக்கணும், ஒரு சமய சார்பற்ற நாடாக இந்திய நாடு தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னா ஒரு சமய சார்பற்ற அரசு அமைவது முக்கியம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்களுக்கும் சமமான உரிமை காக்கப்படணும். இது எல்லாமே கேள்விக்குறியாகக்கூடிய அரசு மீண்டும் அமைஞ்சா என்னாகும்? அது நாட்டினுடைய ஒற்றுமைக்கு, இறையாண்மைக்கு ஆபத்தாக போய் முடியும். எனவே எதிர்கட்சிகள் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும், முனைப்பாக இருக்கணும். இந்த சண்டை போடுறது, ஈகோவை வச்சுக்கிட்டு வந்து சேராமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த விளையாட்டுக்கெல்லாம் இனி இடமே கிடையாது. ஆனால் இப்போ இந்தியா கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை புரிந்து கொண்டு இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் நல்ல ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லையும் உடன்பாட்டுக்கு வரணும். உடன்பாட்டுக்கு வந்தால் மிகப்பெரிய வெற்றியை எதிர்கட்சிகள் பெறும், குறிப்பாக இந்தியா கூட்டணி பெறும். அதற்கு வந்து tamilnadu உதாரணமாக இருக்குது. tamilnadu டில் அப்படிப்பட்ட வெற்றியை தொடர்ந்து ஈட்டி காட்டிக்கிட்டே இருக்கோம். மற்ற மாநிலங்கள்லையும் அது சாத்தியம்தான். ஒட்டுமொத்தமாக 60 விழுக்காடு 70 விழுக்காடு மக்கள் போய் பிஜேபிக்கு வாக்கு போடுறதில்லை, வெறும் 30 விழுக்காடு தான் அவங்களுக்கு போகுது. அப்போ மீதி 70 விழுக்காடு வாக்கை ஒருங்கிணைப்பதில் இருக்கிற சிக்கல் தான் பிஜேபியை மீண்டும் மீண்டும் அதிகாரத்தை நோக்கி நகர்த்துது. அப்போ அதிகாரத்திலிருந்து அவங்களை இறக்கணும்னா இந்த வாக்குகளை ஒருங்கிணைக்கிற வேலையை இவங்க செய்யணும். அதை செய்யறதுல உள்ள தொய்வு தான் இவ்வளோ பெரிய பின்னடைவுக்கு காரணம். இனி அது நடக்காதுன்னு நினைக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் தான் மிகப்பெரிய அளவுக்கு நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை இருக்கு. இப்போ அங்கே ஒரு இறக்கத்தை பிஜேபிக்கு இறக்கிட்டாலே, பீகாரில் ஆல்ரெடி கூட்டணி கொஞ்சம் நல்லா தான் அமைஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்கள் மகாராஷ்டிரா, எங்கெல்லாம் பாஜக வெல்லும் என்கிற சூழல் இருக்குதோ அங்கெல்லாம் பாஜகவினுடைய எண்ணிக்கை குறைப்பது என்பதே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஏன்னா தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு இருப்பு கிடையாது. தென் மாநிலங்களில் இல்லைங்கிறதுனால தென் மாநிலங்களை பற்றி பிரச்சனை இல்லை. வட மாநிலம் குறிப்பாக இந்தி ஹார்ட்கோர் பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல பிஜேபியுடைய எண்ணிக்கையை பாதி அளவுக்கு குறைச்சிட்டாலே தென் மாநிலங்களுடைய ஒட்டுமொத்த வெற்றியும் வச்சுக்கிட்டு அந்த வட மாநிலங்களில் கிடைக்கக்கூடிய அந்த பாதி இடங்களையும் வச்சுக்கிட்டு மேலெழும்பி எதிர்கட்சிகள் போய்விட முடியும், பிஜேபியை கீழே இறக்கிவிட முடியும். இந்த ஸ்ட்ராட்டஜியை நோக்கி தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி போகுது. அதில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியுது. கட்டாயமாக பாஜக வீழ்த்தப்படும். அதற்கு ஏற்ற வகையில் தான் இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய சர்வேயும் சுட்டி காட்டுது. அதனால அந்த சர்வே வந்திருப்பதனால் அதற்கு ஏற்ற வகையில் ஒரு வியூகத்தை அமைத்து வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
நீங்க சொல்றீங்க பாஜக வந்து வீழ்த்தப்படும் அப்படின்ற மாதிரி. ஆனா இப்போ முன்னாள் எம்எல்ஏக்களும் சரி, இப்போ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, இப்போ பாஜகவோட போய் இணைஞ்சிருக்கிறாங்களே, அப்போ அது அவங்களுடைய பலவீனத்தை எந்த விதத்துல காட்டுதுன்னு நீங்க சொல்றீங்க?
அதாவது முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பி, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு. tamilnadu டிலிருந்து போய் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள், annamalai யினுடைய தலைமையை ஏற்றிருக்கிறார்கள். இப்போ ஊடகங்களில், சமூக ஊடகங்கள்லாம் இன்றைக்கி அது பெரிய அளவில் கேலியாக விவாதிக்கப்பட்டது. எல்லாம் 80 வயசு கடந்தவங்க, 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தவங்க அப்படின்னு. 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தவங்கங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. 80 வயது கடந்தவங்கங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. கலைஞர் வந்து 95 வயது வரை அரசியலில் இருந்தார். அவருடைய இறுதி மூச்சு அடங்குற வரை அவர் அரசியலில் தான் இருந்தார். பெரியார் 95 வயதில் இறுதி மூச்சு அடங்குற வரை பொது வாழ்க்கையில இருந்தார். அப்போ பொது வாழ்க்கையில் ஒருத்தர் ஈடுபடுவதற்கு வந்து வயது முதிர்வு ஒரு தடை கிடையாது. நோக்கம்தான் முக்கியம். நோக்கம், அவங்களுடைய இலக்கு, அவருடைய பயணம், அதுதான் முக்கியமே தவிர வயது ஒரு பிரச்சனை இல்லை. அப்போ இந்த 80 வயது கடந்தவர்கள், 70 வயது கடந்தவர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் annamalai கட்சியில் சேர்த்துட்டாரு அப்படிங்கிறது வந்து ஒரு விமர்சனம் கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா அவங்க அரசியலில் இல்லை. எப்போதோ அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றவர்களை, ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லாதவர்களை, குறிப்பாக ஒருத்தரை சேர்த்திருக்காரு, அவர் வந்து கோவை தொகுதியில் நின்று நோட்டாக்கு கீழே ஓட்டு வாங்கினவர். இப்போ ஏற்கனவே பாஜகங்கிற கட்சியே நோட்டாக்கு கீழே ஓட்டு வாங்கின கட்சி தான். இப்போ ஏற்கனவே இருந்த நோட்டாவோட இந்த நோட்டா ஒன்று புதுசாக போய் சேர்ந்துருக்குது. அப்படிதான் அதை எடுத்துக்க வேண்டியிருக்குது. இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அப்போ அரசியலில் இருந்து ஒதுங்கியவர்களை, 30-40 வருஷமா அரசியலில் இல்லாதவர்களை, ஒரு தலைமுறையாக அரசியலில் இருந்து ஒதுங்கி இருந்தவர்களை, இப்போ annamalaiயினுடைய வயதே வந்து 38 வயது. இவங்கெல்லாம் அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்தவங்க. 80களுக்கு முன்னால் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்தவங்களை 30-40 வருஷமாக அரசியலில் வந்து தீவிரமாக ஈடுபடாதவர்களை இவர் ஒரு 38 வயதுள்ள ஒரு தலைவர் வந்து தேடி பிடிச்சி கட்சியில் சேர்த்திருக்கிறாருங்கிறது இவருடைய இருப்பை காட்டுவதற்கு தானே தவிர அவங்களால பாஜகவுக்கு எந்த நன்மையும் ஏற்பட போறதில்லை. அவங்க எல்லாம் சேர்ந்துட்டதுனால அதிமுக வந்து ஆடி போச்சு அப்படின்னு சொல்றதுக்கும் இடம் இல்லை. ஏன்னா அவங்க நடப்பு அரசியலில் இல்லாதவர்கள். அப்போ annamalaiயால் இப்படிப்பட்டவர்களைத்தான் தேடிக்கொண்டு வந்து ஒரு இமேஜை ஏற்படுத்த முடிகிறதே தவிர அந்த இமேஜ், அந்த தோற்றம் என்பது உண்மையான தோற்றம் அல்ல, அது ஒரு பொய்யான தோற்றம். இப்போ பொய்யான தோற்றத்தின் மூலம் வந்து annamalai தன்னை தக்க வச்சுக்கிட்டே வர்றார். இது annamalaiயினுடைய கைவந்த கலை. இது உண்மையான ஒரு வளர்ச்சி அவரால் காட்ட முடியல. உண்மையான வளர்ச்சியை tamilnaduல அவரால் எட்ட முடியல. பாஜக நான் வருவதற்கு முன்னால் இப்படி இருந்துச்சு, நான் வந்த பிறகு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு உண்மையான ஒரு வளர்ச்சி அவரால் காட்ட முடியல. ஆனா அவருக்கு ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பிம்பத்தின் மூலம் அவர் கட்டமைக்கப்படுறார். திரும்ப திரும்ப அவர் வந்த பிறகு அப்படி ஆயிடுச்சு, அவர் வந்த பிறகு இப்படி ஆயிடுச்சுன்னு ஊடகங்கள்ல பரப்புரையின் மூலம் ஊடகத்தை வந்து தன் பக்கம் இழுத்து அதன் மூலம் டெய்லி ஒரு பிரஸ் மீட் கொடுத்து தன்னை என்னாலும் பேசு பொருளாக வைத்திருப்பதன் மூலம், வர்றவன் போறவங்கள்ட்டெல்லாம் வம்பு வளர்க்கதன் மூலம், இல்லாத பொல்லாத வதந்தி அவதூறு இதையெல்லாம் கட்டவிழ்த்து விட்டு ஒரு பரபரப்பை தக்க வைப்பதன் மூலம் அவர் அரசியலில் நிற்கிறார், அரசியலில் பேசப்படுறார். அப்ப அதை வந்து எப்பவுமே செய்து கொண்டிருப்பவர் இதையும் இப்படி தான் செய்கிறார்.
ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லாதவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்து டெல்லி தலைமையே ஏமாத்திருக்கார். அப்போ டெல்லி தலைமையே ஏமாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பாலிடிக்ஸ் annamalai பண்றார். நீங்கள் இப்போ இன்னைக்கு இருக்கிற ஒரு 15 எம்எல்ஏக்களை பிடிச்சிட்டு போனால் ஓ சரி, வழக்கமாக பாஜக அப்படி தானே பண்ணுது. இந்தியா எங்கும் மற்ற மாநிலங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இருக்கிற 15 எம்எல்ஏக்கள் 20 எம்எல்ஏக்களை மொத்தமாக வாங்கிட்டு போய் தங்களுடைய வலிமையை காட்டுறாங்க. அந்த வலிமை என்பது அதிகார வலிமை, அது வந்து கள வலிமை கிடையாது. அதை கூட இங்கே செய்ய முடியாது. இங்கே யாரும் பாஜகவை நோக்கி போக மாட்டாங்க. எத்தனை கோடி கொடுத்தாலும் தமிழ்நாட்டை சார்ந்த எம்எல்ஏக்கள் வந்து எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் பிஜேபிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா பிஜேபிக்கு போனால் அதோட அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ இன்னைக்கு பாஜக காட்டுகிற ஆசை வார்த்தைகளை நம்பி அங்கே போய் சேர்ந்தா நம்முடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும், நம்மீதான நம்பகத்தன்மை போயிடும், தொடர்ந்து பொதுமக்கள்கிட்ட நம்ம வந்து போய் நிற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுருன்னு அஞ்சித்தான் இங்கே வந்து பல பேர் வந்து பாஜகவை பக்கமே தலை வச்சு படுக்கிறது கிடையாது. அதனால இப்ப நடப்பில் இருக்கக்கூடியவர்களை ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய யாரையும் annamalaiயால் இழுக்க முடியல. ஓய்வு பெற்றவர்கள், அரசியலில் தீவிரமாக ஈடுபடாதவர்கள், ஒதுங்கி இருந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களையா தேடி பிடிச்சி கட்சியில சேர்த்து ஒரு இமேஜை கூட்ட நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் amishah அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு அறிக்கை விடுறாரு, கேள்விக்கு பதில் சொல்றாரு, கதவு திறந்தே இருக்கு அப்படின்னு. annamalai அதே அதிமுகல இருந்து ஆளை பிடிச்சிட்டு வர்றாரு. அப்போ பாஜகவினுடைய இரட்டை வேட அரசியல் இது. அப்புறம் annamalai தலைமையில பாஜக வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சு, பெரிய வளர்ச்சி எட்டிருச்சு அப்படின்னா 25 தொகுதியில நாங்கள் போட்டிடுவோம்னு சொன்ன annamalai இப்போ ஏன் அதிமுக கூட்டணிக்கு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது பாஜக? இந்த கேள்வி இருக்குல்ல. அவங்க தான் வந்து கூட்டணியே இல்லை, வாய்ப்பே இல்லை, கதவு சாத்தப்பட்டு விட்டதுன்னு அதிமுகவே பேசாத அதிமுக, அந்த அதிமுகவே இவ்வளவு பேச ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு பிறகும் கூட பாஜக வந்து அதிமுக வேணும் அதிமுக வேணும்னு ஏன் சொல்லுதுன்னா annamalaiயினுடைய பலவீனத்தினுடைய வெளிப்பாடு அது. ஏன்னா annamalai வந்து ஒரு பெரிய பிம்பத்தை கட்டி வச்சிருக்கிறார், பாஜக மிகப்பெரிய வளர்ச்சி எட்டிருக்கு அப்படின்னு கட்டி வச்சிருக்கிறார். இப்ப அதிமுகவுக்கு ஒரு 15ல இருந்து 20 விழுக்காடு வாக்கு இருக்கு. அந்த அதிமுகவோட சேர்ந்து நின்னுட்டா ஒரு 30 விழுக்காடு வாக்கை காட்டி மற்ற எல்லா கட்சி பாமக, தேமுதிக, எல்லா புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், IJK, அவர் ஏசி சண்முகம் எல்லாரையும் சேர்த்துட்டு ஒரு வலிமையான கூட்டணியை கட்டி ஒரு 30 விழுக்காடு வாக்கை வாங்கிட்டா அந்த கூட்டத்தோட அந்த கோஷ்டியோட சேர்ந்து நம்மளும் வந்து பாஜகவும் பெரிய அளவுக்கு நாங்களும் தான் வளர்ந்துருக்கோம்னு காட்டிட்டு போயிடலாம். ஆனா இப்ப அதிமுக இல்லைன்னா புதிய தமிழகம் கூட்டணிக்கு வர்றதுல சிக்கல் வருது. அப்படி ஒவ்வொரு கட்சியா கலருது. அதுல இருந்து தேமுதிக, பாமக இங்கேயா அங்கேயான்னு அப்படியே மதில் மேல் பூனை மாதிரி இருக்காங்க. ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு முடிவு வரல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பிஜேபி வலிமையற்ற கூட்டணியில போய் தனியா நின்று தேர்தலை சந்தித்து, அல்லது சிறிய கட்சிகள் ஒரே ஒன்னோ ரெண்டோ கட்சியோட மட்டும் போய் தேர்தலை சந்திச்சா பிஜேபியினுடைய பலம் என்னங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும்.
அப்ப annamalai வந்த பிறகு பிஜேபியுடைய வாக்கு வலிமை என்ன அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும். இது தெரிஞ்சு வந்து பிஜேபிக்கு இருக்கிறதும் போச்சுங்கிற நிலைமை வந்துடக்கூடாது. அதனால எப்படியாவது அதிமுகவை பிடிச்சி இழுத்து அதிமுகவோட போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு கதறு கதறுன்னு கதறாங்க, கூட்டணி வேணும் கூட்டணி வேணும்னு. அன்னைக்கு பிரஸ் மீட்ல வாய்ஸ் அவுட்டால் விடும்போதுல இதை யோசிச்சிருக்கணும். மற்ற கட்சிகளெல்லாம் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணும்போதுல இதை யோசிச்சிருக்கணும். அப்ப கள நிலவரம் தெரியாமல் annamalai பேசி கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் அன்னைக்கு எல்லாரும் சுட்டி காட்டினாங்க. annamalaiயினுடைய இந்த துடுக்குத்தனமான செயல்பாட்டை வந்து பாஜகவில் உள்ள தலைவர்களே ரசிக்கவில்லை, அவர்களே அதிமுக கூட்டணி வேணும் தான் நினைக்கிறாங்கிறத அன்னைக்கே எல்லாரும் சொன்னது. இன்னைக்கு அது ப்ரூவ் ஆயிட்டு வருது. அப்போ annamalai வந்து என்ன சொன்னாரு, நான் வந்து பழைய தலைவர்கள் மாதிரி கிடையாது, நான் ஒரு ஏஜென்ட் கிடையாது, டெல்லி சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு, நான் தலைவர், நானே முடிவெடுப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. இப்ப annamalai பாஜக தலைவராக இருந்து அதிமுக கூட்டணி வேணான்னு சொல்லிட்டாரு, தனியா நிப்போம்னு சொன்னாரு. ஆனா பாஜக தலைமை வந்து அதிமுக கூட்டணி வேணும்னு சொல்லுதே, இப்ப யார் சொல்லி எடுபடுது? அப்ப annamalaiயினுடைய முடிவு தவறு என்பதை பாஜக தலைமை புரிந்து கொண்டு பாஜக தலைமை வேற எண்ணத்துல இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலம் புரிய வருதா? அப்போ பாஜகவினுடைய வளர்ச்சி என்பது ஏற்கனவே இருந்ததுதான். annamalai வந்து அதை கெடுத்திருக்காரே தவிர ஒரு அடி கூட அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலங்கிறத இன்னைக்கு பாஜகவினுடைய செயல்பாட்டின் மூலமே புரிய வருது.
உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் மிக்க நன்றி.
நன்றி.